நேதியையும் நேர்மையையும் தன் உயிர் மூச்சாக கொண்டு வாழக்கூடிய துலாம் ராசி என்பவர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய சாதகமான வாய்ப்புகள் என்ன, பாதகமான வாய்ப்புகள் என்ன, என்ன செஞ்சா இந்த பாதகமான பலனிலிருந்து நீங்க விடுபட்டு வெளிவர முடியும், ஒரு சில விஷயத்தை நீங்க மேற்கொள்வதன் மூலம் பல சாதகமான வாய்ப்புகளை அடைய முடியும், அது என்ன விஷயம், இது பத்தின முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. துலாம் ராசி நாம தினமும் பார்க்குற ராசி பலன்ல ஏழாவதா வரக்கூடியதா இருக்கு. சுக்கிர பகவான ராசி அதிபதியாய் கொண்டது இந்த ராசி. இந்த ராசியில சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த 3 நட்சத்திரங்களுமே அடங்கியிருக்கு. இந்த 3 நட்சத்திரக்காரங்களுமே உங்களோட வாழ்க்கையில எல்லா வித நன்மைகளையும் பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கட்டாயம் நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் விநாயக பெருமான் தாங்க. ஏன்னா எப்பேற்பட்ட கஷ்டம் வந்தாலுமே முதன்மையா வழங்கக்கூடிய விநாயக பெருமானை இந்த துலாம் ராசி அன்பர்கள் திங்கட்கிழமையில வணங்கி வருவதன் மூலம் பல வகையான முன்னேற்றத்தையுமே நீங்க பெற முடியும். விநாயக பெருமானின் பரிபூரண அருளும் பெற்றிருக்கக்கூடிய ராசி இந்த துலாம் ராசி. அதனால திங்கட்கிழமையில விநாயகர் வழிபாடு பலவிதமான முன்னேற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். எந்த ஒரு விஷயம் மேற்கொண்டாலுமே நீங்க விநாயகர் பெருமானை மனதார நினைச்சிட்டு தொடங்குங்க. அந்த விஷயம் கட்டாயம் நன்மையா இருக்கும். உங்களுக்கு விநாயகர் பெருமான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல ஓம் கம் கணபதியே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை 3 முறை மறக்காம பதிவிடவும் செய்யுங்க. கணபதியின் அருளால் துலாம் ராசி அன்பர்களுக்கு உங்களோட வாழ்க்கையில நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே நல்லதா நடக்கவும், காரிய தடைகள் நீங்கி செல்வ நிலை மேலோங்கி வளரவும் நாங்கள் வாழ்த்துக்களையும் இறைவனிடம் உங்களுக்காக பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். முன்பு சொன்னது போலதாங்க, நேர்மையையும் நீதியையும் தன்னோட உயிர் மூச்சா கொண்டு வாழக்கூடியவங்க தான் இந்த துலாம் ராசியை சேர்ந்தவங்க. சுக்கிரனின் ஆதிக்கம் நிறைய விதமான நல்ல பண்புகளை கொண்டு உங்ககிட்ட காணப்படும். துலாம் ராசி அப்படிங்கிறது ஒரு காற்று ராசி. இவங்க எல்லோர்கிட்டையுமே காத்து போல கலந்து இனிமையா பழகக்கூடிய நபர்களை நீங்க இருப்பீங்க. தோற்றத்திலேயுமே அழகாக இருப்பீங்க. உங்களோட அன்பான குணம் எல்லோருக்குமே பிடிச்சமான ஒரு விஷயமா இருக்கும். நடை, உடை, பாவனைகள் அப்படின்னு ஒரு வசீகரத்தன்மை உங்ககிட்ட இருக்கும். இயல்பாகவே நீங்க சிறப்பான நபர்களா இருப்பீங்க. பிறருடைய இன்ப துன்பங்கள்ல ஆத்மார்த்தமா பங்கெடுக்கக்கூடியவங்க நீங்க. ஒரு வீட்டு விசேஷத்துக்கே போனா கூட அங்க இருக்கிற எல்லா வேலையுமே இழுத்து போட்டு செய்வாங்க.
அதே போல சிறந்த ஒரு பேச்சு திறமை உங்ககிட்ட இருக்கும். சமரசம் செய்யறதுல அந்த துலாம் ராசிக்காரங்க ரொம்பவுமே கெட்டிக்காரங்களா இருப்பாங்க. எப்படின்னா தீராத பிரச்சனையா இருந்தாலும் சரி அப்படியே நொடியில தீர்த்துடுவாங்க. ரெண்டு தரப்புக்காரங்களை அழைச்சி பேசி ரெண்டு பேரையும் சமாதானமா போக வைக்கிறதுலலாம் இந்த துலாம் ராசியை சேர்ந்து நீங்க ரொம்பவுமே கெட்டிக்காரங்களா இருப்பீங்க. அதே போல துலாம் ராசிக்காரங்க ஒரு குழுவை முன்னடத்தி செல்லும் ஆற்றல் படைச்சிருக்கும். ஊர் தேடி ஊர் கூடி தேர் இழுப்பதுல கெட்டிக்காரங்க யாருன்னா நீங்க தாங்க. ஏழை பணக்காரன் அப்படின்னு யாரா இருந்தாலும் பழகுவதற்கு எளிமையானவங்களாகவும் எல்லோர்கிட்டையுமே இனிமையா பேசக்கூடியவங்களாகவும் இருப்பீங்க. அகம்பாவம், அகங்காரம், ஆணவம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கவே இருக்காது. தன் குடும்பம், குழு, மொழி, இனம் போன்றவற்றிற்காக உயிரை கொடுக்க முன்வரக்கூடியவங்க நீங்க. இவங்களின் நேர்மையை சந்தேகித்து யாராச்சும் விமர்சித்தால் மட்டும் சுனாமி போல பொங்கி எழுந்துருவாங்க. மற்ற வகையில் இவங்க தங்களை விமர்சிப்பதை தாங்கிக் கொள்ளக்கூடியவங்க தான். அல்லது உதாசீனப்படுத்திட்டு போயிடுவாங்க. அந்த விஷயத்தை பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. இவங்களை சும்மா உதாசீனமா பேசுறதை பத்திலாம் பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. அவங்களோட இயல்பு அவ்வளவுதான் அப்படிங்கிறத விட்டுடுவாங்க. ஆனா இவங்களை விமர்சனம் செய்யறது மட்டும் துலாம் ராசி அன்பர்களுக்கு எப்பொழுதுமே பிடிக்காது. ஏன்னா இவங்க யாரையுமே விமர்சனம் செய்ய மாட்டாங்க. நாம் எப்படி இருக்கிறோமோ அப்படிதான் மற்றவங்களும் இருக்கணும் அப்படின்றது ஒரு எண்ணம் சரிதான், அதுல எந்த ஒரு தவறும் கிடையாது. இவ்வளவு சிறப்பான குணம் படைத்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? வாங்க நாம இப்ப அதை பத்தி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஜோதிட ரீதியா உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா சந்தேகங்களும் தீர்க்க எங்க போனாலுமே சரியான விளக்கம் இல்லை, சரியான தீர்வு இல்லை அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கிறவங்களா இருந்தா நான் சொல்ற நம்பருக்கு ஃபோன் பண்ணி நீங்க ஜாதகத்தில் இருக்கும் டீட்டெயிலை சொன்னாலே போதும், உங்களுக்கான தீர்வு உடனடியாக கிடைக்கும். 90 43 63 75 12 இந்த நம்பரை டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். நீங்கள் ஃபோன் எடுங்க, இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களோட ஜாதகத்தில் இருக்கும் டீட்டெயில் மட்டும் சொல்லுங்க. உங்களுக்கான தீர்வு, வந்த பிரச்சனை, வரக்கூடிய பிரச்சனை என்ன, அதற்கான தீர்வு என்ன அப்படிங்கிற முழு தகவலையும் அவங்க உங்களுக்கு சொல்லிடுவாங்க. ஏன் இதை உங்களுக்கு சொல்றேன்னா, நிறைய பேர் இவங்களுக்கு ஃபோன் மூலியமாகவே ஜாதகத்தை கணிச்சு இப்போ உங்களோட வாழ்க்கையில நல்லபடியாக உயர்ந்து வந்ததா சொன்னாங்க. அதனால தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்க துலாம் ராசி என்பவர்களுக்கு இந்த நம்பர் கட்டாயம் உதவும் அப்படிங்கிற வகையில கொடுத்துருக்கோம். டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கு, பயன்படுத்திக்கோங்க. துலாம் ராசி அன்பர்களுக்கு இதுவரைக்கும் இருந்த காலகட்டங்கள் எப்படி இருந்தாலும் சரிங்க, இப்போ உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் வேலையில ஊக்கமளிக்கக்கூடியதாகவும் வேலை விஷயங்கள் எல்லாமே பயனளிப்பதாகவும் அமையும். உங்களுடைய விடாமுயற்சிக்கு உங்களுடைய அலுவலக நிர்வாகத்திடம் இருந்து அற்புதமான வகையில பாராட்டுக்கள் எல்லாம் கிடைக்கும். தொழிலில் ஈடுபட விரும்பக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுக்கு வணிக வளர்ச்சியில் தெளிவான போக்கு எடுக்க இது ஒரு நல்ல நேரம்.
இந்த நேரத்துல உறவுகள் சீரா இருக்கும். வாழ்க்கை துணைவர்களுடன் பொறுமையை கடைபிடிக்கணும். நீங்க திருமணமானவங்க தங்களோட துணையுடன் சில சங்கடத்தை சந்திக்கலாம். கூட்டாளிகள் தவறான நடத்தையும் சகிப்புத்தன்மையும் பரிந்துரைக்கக்கூடிய வாய்ப்பு. உங்களுக்கும் உங்கள் குழந்தைகளுக்கும் இடையே நல்ல உறவுகள் இருக்கும். உங்கள் நிதி ரீதியா சராசரியா உங்களோட நிலை இருக்கும். வீண் செலவுகளை தவிர்ப்பது ஒரு எச்சரிக்கையான விஷயம். உடல்நல பிரச்சனைகள் அவ்வப்போது இருக்கும். வெளியே சாப்பிட்றதை தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. இப்போ பொதுவாக இதுதான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம். இப்போ தனித்தனியா குடும்ப உறவுகள், நிதி நிலைமை, தொழில், வியாபாரம், குடும்ப விஷயம் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல காதல் மற்றும் குடும்ப உறவுகள் என்ன மாதிரியான மேம்பாடை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தா, இந்த காலகட்டத்தில் உறவுகள் மிகவும் சிக்கலானதா இருக்கும். உங்களுடைய துணையுடனான உங்கள் தொடர்பு எதிர்பாராத வழிகளில் மாறவும் வாய்ப்பு இருக்கு. இருவரும் இடையே நல்லிணக்கத்தை குலைக்கும் கருத்து வேறுபாடுகள் அல்லது தவறான புரிதல்கள் வரலாம். கவனமா இருங்க. உங்கள் தகவல் தொடர்பு சவாலானதா மாறக்கூடும். நீங்க அதிக உணர்ச்சி வசப்படலாம். குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லார்கிட்டையுமே உங்களோட உறவு கொஞ்சம் சவாலா அமையும். நண்பர்கள்கிட்டயுமே கொஞ்சம் அப்படிதான் இருக்கும். வீணா கோவப்படுறதை குறைச்சிக்கோங்க. தேவையில்லாம வர சண்டை சச்சரவுகளை தவிர்ப்பது நல்லது. அதே போல குழந்தைகள் உடனான உங்கள் உறவு நன்றா இருக்கும். அதே போல குழந்தைகள் உறவு உங்களுக்கு நிறைய ஆதரவையும் கொடுக்கும் வீட்டு பிரச்சனையை தவிர்ப்பதற்கு. அதே போல நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்கள் நிதி நிலைமை சராசரியா இருக்கும். உங்ககிட்ட அதிக பணப்புழக்கம் இல்லாமல் கூட போகலாம். ஆனா செலவுக்கேற்ற பணம் எப்படியாவது ஒரு வகையில வந்து சேரும். உங்களோட செலவு பழக்க வழக்கத்துல மட்டும் நீங்க கவனமா இருந்தா ரொம்பவும் நல்லது. அப்படி இருப்பதன் மூலம் ஒரு தெளிவான எச்சரிக்கையான செயல்பாடு தாங்க அது. பண பிரச்சனைகளை வழிவகுக்கும் தேவையற்ற கொள்முதல்களை தவிர்க்கணும். உங்கள் பணம் எங்க போகுது அப்படிங்கிறத கண்காணிக்கணும். அவசியம் இல்லாத பொருட்களை வாங்குறதா இருந்தா ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சுட்டு வாங்குங்க. உங்கள் செலவுகள் குறித்து எல்லா விஷயத்திலும் எச்சரிக்கையா இருக்கணும். இப்படி இருக்கிறதன் மூலம் உங்களோட நிதி நிலைமையை சமாளிக்கவும் பராமரிக்கவும் அது உதவியா இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு பட்ஜெட் போட்டு செயல்படுறது எதிர்பாராத செலவுகளை கையாள உதவியா இருக்கும். சுருக்கமா உங்களோட நிதிகளை புத்திசாலித்தனமா நிர்வகிக்கிறதும் உங்களுக்கு தேவையில்லாத விஷயங்களுக்கு செலவிடுறதையும் நீங்க தவிர்த்தீங்கன்னாவே பெரும்பாலும் எல்லா விதத்திலையுமே நீங்க முன்னேற்றத்தை பெற முடியும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கும். மேலும் மேலதிகாரிகள் உதவிகரமான வழிகாட்டுதலை வழங்குவாங்க. நியாயமான மற்றும் திருப்திகரமான சம்பள உயர்வுகளை நீங்க இப்ப எதிர்பார்க்கலாம். சக ஊழியர்கள் உங்கள் அனைத்து முயற்சிகளுக்குமே உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. தற்பொழுது ஆன்சைட் தளத்தில் அதிக வேலைகள் இருக்க வாய்ப்பில்லை. ஊடகம் மற்றும் திரைப்படத்துறையில் நீங்க இருந்தீங்கன்னா பெரிய அளவில் சாதிக்க இது ஒரு சிறந்த நேரமா இருக்கும். சட்ட பணியாளர்கள் பொறுமையாகவும் நிலையாகவும் இருக்கணும். அப்பதான் உங்களால் வெற்றி பெற முடியும்.
மருத்துவத்துறையில் உள்ள உங்களுக்கு தொழில் வளர்ச்சிக்கான ஏராளமான வாய்ப்புகள் வந்து சேரும். முதலீடுகள் பெரும் வருமானம் கொடுக்கும். ஐடி துறையில் உள்ளவர்கள் நல்ல வளர்ச்சியை பெற முடியும். புதிய யோசனைகளை ஆராய ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிபுணர்களுக்கு இது ஒரு சிறந்த நேரமாக பார்க்கப்படுது. உற்பத்தி சார்ந்த நிறுவனத்தில் பணிபுரியக்கூடியவங்களுக்கு இந்த நேரத்தில் தொழில் வாய்ப்புகள் பெரிதும் மேம்பட்டு காணப்படும். உங்களுடைய கடின உழைப்பிற்கு இப்பொழுது பயனளிக்கக்கூடிய வகையில பல சிறப்பம்சங்கள் உங்களை வந்து சேரும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் வெளியில உணவு சாப்பிட்றதை தவிர்க்கணும். சிறிய உடல்நல பிரச்சனைகள் அவ்வப்போது உங்களை தொந்தரவு செய்யலாம். இந்த வயிற்று கோளாறுகள், உணவு மூலம் பரவும் நோய்கள் அல்லது ஒவ்வாமைகள் போன்ற பிரச்சனைகள் இது எல்லாமே இதில் ஏதாவது வர மாதிரியே இருக்கும் அடிக்கடி. வீட்டில் உணவு நல்லதாக இருக்கும். வீட்டில் சமைத்த உணவுகள் மூலம் சுத்தமாக இருக்கிறதையும் சரியான பாதுகாப்பு முறைகளை பின்பற்றுவதையும் உறுதி செய்யும். வீட்டில் சமைப்பது ஆரோக்கியமான மற்றும் சமமான திருப்திகரமான உணவை வழங்கும். மேலும் விருப்பம் இல்லாத நீங்கள் இந்த தேவையில்லாத கடையில் வாங்கி சாப்பிட்றீங்க இல்லையா, இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்தால் அபாயத்தை நீங்கள் நீக்க முடியும். உணவு பழக்க வழக்கத்தில் ஒரு கட்டுப்பாட்டோடு இருக்கிறது சிறப்பு. என்ன துலாம் ராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்கள் துலாம் ராசிக்காரங்களா இருந்தால் அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.